ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு பிறக்கின்ற இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த விசுவாவசு வருடம் பிறக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் துலாத்தில் நிற்க அவருடைய சாரம் வந்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் ராகுவின் சாரம் வாங்கி அதுலதான் வந்து இந்த வருடம் பிறக்க போகிறது. இப்ப ராகுடைய சாரம் வாங்கக்கூடிய ஒரு வருடமானது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். விஸ்வாவசு வருஷத்திற்கான ஒரு பாடல். வெள்ளாண்மை ஏறும் பசு ஆடு மாடு பலிக்கும் சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கள் மாதவன் கண் மீறுமே உற்றுலகினில் மழையுண்டு. இது வந்து இந்த விஸ்வாவசு வருஷத்திய வெண்பா பாடல். அப்படின்ற பட்சத்துல இதுல வந்து உங்களுக்கு மழை அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் வந்து இடியுடன் கூடிய மழை அதிகமாக இருக்கும். பிறக்கின்ற இந்த விசுவாவசு வருடத்தில் துலாத்தில் சந்திரன் நிற்க, மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன் சனீஸ்வரனும், ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும் நிற்க இந்த வருடமானது பிறக்கின்றது. பொதுவாக ராகுவினுடைய நட்சத்திரத்தில் ஒரு வருடம் பிறக்கின்ற பொழுது அங்கு நவதானியங்களுடைய விலை குறையும், ஆனா மற்ற தானியங்களுடைய விலை ஏறும். அதனால இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசி பருப்பு இதனுடைய விலைகள்லாம் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக தங்கம் விலை ஏற்கனவே ஏறிட்டு தான் இருக்கு. நாளுக்கு நாள் ஏறிட்டு கொண்டிருக்கக்கூடிய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேலும் ஏற்றம் பெறக்கூடிய வாய்ப்புல தான் இருக்கு. அதே மாதிரி சனீஸ்வரன் மீனத்துல இருக்கின்ற பொழுது ஆன்மீகமானது கொஞ்சம் ஒரு டல்ல போகும். அதாவது கோவில்ல இந்த புனரமைப்பு பணிகள் அப்படின்றது கொஞ்சம் தொய்வுல போகும். ஆனா மத்தபடிக்கு ஆன்மீகம் என்பது வளர்ச்சி அடையக்கூடிய நிலையில தான் இருக்கு. குருமார்களுக்கு மத போதகர்களுக்கு ஒரு சோதனையான காலம்னு கூட நம்ம சொல்லலாம். அதே சமயத்துல கல்வி நிலையங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகக்கூடிய நிலையில தான் இந்த வருடமானது இருக்கிறது. ரிஷபத்துல குரு இருக்கிறதுனால இந்த வருடம் கொஞ்சம் ஒரு தேக்க நிலைகள் எல்லா இடங்கள்லயும் ஏற்பட்டாலும் பிற்பாதியில வருஷத்தினுடைய பிற்பாதியில இந்த நிலையானது மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா மழை அப்படின்றது அதிகமான மழை பொழிவுகளோட தான் இந்த வருடம் இருக்கிறது. இருந்தாலும் ராகுவும் குருவும் ஒவ்வொருத்தருக்கும் திரிகோணத்துல வர்றதுனால இந்த வருடம் கூட்டு மரணங்கள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது ரெண்டுமே காற்று ராசியில இருக்கிறதுனால விமான பயணத்தின் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. அது போலவே பிரளயங்கள் கொஞ்சம் உருவாகும். பிரளயம்னா ஒண்ணும் இல்லைங்க, கடலுக்கடியில பூகம்பம் கொஞ்சம் அதிகமாக நேரும். அது வந்து இந்த வருஷம் ஃபுல்லாவே இருக்கு. நிலம் சார்ந்த விஷயங்கள்ல, அதாவது ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த வருஷம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடங்களுடைய விலை உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காய்கறி விளைச்சல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கு. அதனால கொஞ்சம் விலை குறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பிறக்கின்ற விசுவாவசு வருடம் என்பது வந்து பாத்தீங்கன்னா ராஜாவாக சூரியனும் மந்திரியாக சந்திரனும் இருக்க இது பிறக்கிறதுனால ஒரு நல்ல நிலை தான். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து நட்பு கோள்கள் தான். அதனால ஒரு நல்ல நிலைப்பாடுகள் இருக்கு. நட்புகள் அப்படின்றது இந்த வருடம் எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக ஒரு நல்ல முயற்சிகள் எடுத்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை காப்பாத்துறதுக்கான எல்லா விஷயங்களையும் பண்ணுவாங்க. மத குருமார்களுக்கு தொல்லைகள் ஏற்படும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதுல சிலருக்கு வந்துட்டு கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இதுதான் வந்து இந்த வருஷத்திற்கான பலன். எவ்வளவுக்கு எவ்வளவு வழிபாடுகளை அதிகப்படுத்துறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ரொம்ப நல்லது. எல்லாருமே கோவிலுக்கு போங்க, வழிபாடுகள் பண்ணுங்க, கோவில்ல பூஜைகளுக்கு உதவிகளை செய்யுங்க. இது எல்லாமே நீங்க உடலால் செய்தாலும் சரி, இந்த வருடம் இந்தியாவுல ரெண்டு சந்திர கிரகணம் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போக இந்த சனீஸ்வர பெயர்ச்சி நடந்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிரகங்களும் ஒரே வீட்டுல உட்கார்ந்து இந்த சனி பெயர்ச்சியானது நிகழ்ந்தது. அதுல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் அங்கேயே சேர்ந்து நின்றார் இல்லைங்களா? அதனால கொஞ்சம் கண்ணெரிச்சல்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்கு. மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதிய புதிய நோய் தொற்றுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. பொதுவாக இந்த விசுவாவசு வருடத்தில் மழை பொழிவு அதிகரித்து தானியங்களுடைய விளைச்சல்கள் அதிகரித்து அதுல சில தானியங்கள் விலையேற்றத்திற்கும் சில தானியங்கள் விலை கம்மியாகிறதுக்குமான நிலையோட இந்த வருடமானது பிறக்கின்றது. எப்படி எது வந்தாலும், என்ன மாதிரியான நிலைகள் வந்தாலும் இறைவன் அப்படின்ற ஒருவர் மீது நீங்க நம்பிக்கை வைத்து செல்லும் வரை எந்த ஒரு வருடமாக இருந்தாலும் அது உங்களுக்கு சிறப்பான வருடமாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதற்கும் பிரசன்னம் மூலம் உங்களுக்கு பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.